வணக்கம் viewers, Dindigul Senthilkumar real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க பெல் பட்டன் அமைக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கு. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோடு அருகே தார் ரோடு பேஸில், கட் ரோடு தார் ரோடு பேஸில் ஒரு 16 ஏக்கர் விவசாய பூமி தான் வந்திருக்கு, விலைக்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஓடையிலேருந்து இங்கே வரைக்குமே இது ஒரு ஓடை தான். ஓடையில் 2 பைப் வச்சாச்சுனாக்கா நமக்கு லேண்டுக்குள்ளே போயிடலாம். தார் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஒரு 200 அடிக்கு பக்கமாக இருக்கும். முழுசாக செம்மண் தாங்க இது, செம்மண் பூமி தான். பக்கத்துலலாம் தாங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. பக்கத்தில் மல்லிகைப்பூ பூச்செடியும் நட்டிருக்காங்க. ஆனால் இந்த லேண்டு வந்து சுத்த செவல் மண் தான், ஓர்சான இடங்க, ஜம்பிங்கெல்லாம் கிடையாது. கிணறு இல்லை, போர் இல்லை, எம்டி லேண்டு தான். இதுக்கு விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 13 லட்ச ரூபா ஃபைனல் சொல்கிறாங்க. பாத பஞ்சாயத்தில் கட் ரோட் பேஸ்லேயே தான் இருக்குது. கொடை ரோட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் வந்துருக்குங்க. நிலக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்பட்டி நிலக்கோட்டை போகும் அந்த ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இந்த தோட்டத்துக்கு வந்து 2-3 வழி இருக்குங்க. 3 பாதையிலையுமே நல்ல சிறந்த பாதை தான். கட் ரோடு பேஸில் தான் இது அமைஞ்சிருக்கு. ஒரு டவர் வந்து இந்த டவர் வந்து முன்னாடியே, அதாவது லேண்டுக்கு முன்னாடியே மின் போசல்ல இந்த டவர் ஒன்று கிராஸ் ஆகுது. மிச்ச லேண்டு போகாமல் அங்கிட்டு இந்த டவருக்கு பேக்கில் தான் இருக்குது. கிணறுல பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த பக்கம் பக்கத்து தோட்டத்தில் கிணறுல தண்ணி மேலாக கிடக்குது. ஒரு 10 அடி டிஃப்ரென்ஸில் தான் கிடக்குது. வாட்டர் சோர்ஸ் நல்ல நிறைஞ்ச ஏரியா, நல்ல செழுமையான ஏரியா. சிறுமலை பகுதி வந்துருந்தது, சிறுமலை தொடர்ச்சி, சிறுமலையோட அடிவாரம்னு கூட சொல்லலாம்.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்க நம்ம வைகை ஆறுக்கும் இந்த இடத்துக்கும் வந்து 10 கிலோமீட்டர் தான், 10-15 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸு. 5 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் நல்ல வாட்டர் சோர்ஸ் வந்து போரோ இல்லை கிணறோ வெட்டினா நல்லா தண்ணீர் கிடைக்கும். இப்போ வந்து இது வந்து விவசாயம் பண்ணாமல் தான் போட்டிருக்காங்க. வாங்குறவங்க ஒன்று நம்ம விவசாயமாக பார்க்குறதா இருந்தாலும் பார்த்து வாங்கி விவசாயம் பார்த்துக்கலாம். இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி ரீசேல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது தோதான இடமா இருக்குங்க. நாங்கள் ஆல்ரெடி இப்போ ஒரு பையரை கூப்பிட்டு வந்து காமிச்சிட்ருக்கேன். அவங்க பேசிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருந்துச்சின்னா உடனே விசிட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். உங்களை நாங்கள்.